கொஞ்சம் முன்னாடி போ பாண்டி, கொஞ்சம் முன்னாடி போ. இன்னும் கொஞ்சம் அந்த மைக்கு வேணும்ப்பா தம்பி. வேற மைக் இருக்காங்க இல்ல இதுல பேசட்டுமா? இதுல பேசட்டுமா சார்? நமது போடி சட்டமன்ற தொகுதி. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போப்பா, அந்த மைக் வருது. வாங்கி கொடு திருச்சி. அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்க, பேசுறது காதுல விழுவோம். ஏப்பா எல்லா கூட்டம் அங்க வரைக்கும் நிக்குது, இங்க வந்து கொடுத்தா. நமது முன்னாடி வாங்கம்மா. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கேன். முன்னெல்லாம் ஜீப்புல வந்து உங்களை பார்ப்பேன். இப்ப நிறைய ஊர் போக வேண்டியது இருக்கிறதுனால வேன்ல வர்றேன், வேற ஒண்ணும் இல்ல. ஜெயிச்சது மறுபடியும் ஜீப்புல வந்து உங்களை எல்லாம் பார்த்து நன்றி சொல்ல வர்றேன். எனக்கு தெரியும் நீங்க மீண்டும் என்ன ஜெயிக்க வச்சிருவீங்க. இந்த முறை நான் போட்டியிடுறது குக்கர் சின்னமா, குக்கர் சின்னம். ஆர் கே நகர் தொகுதியில அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நான் போட்டிக்கிட்டேன்ல, அப்ப இந்த பழனிசாமி என்ன கட்சியை விட்டு நீக்கிட்டாரு தெரியும் உங்களுக்கு.
அப்ப சுயேட்சையா போய் நின்ன அம்மா தொகுதியில எப்படி ஆண்டிப்பட்டி மாதிரி அடுத்தது அம்மா வந்து கடைசியா நின்னது வந்து உங்களுக்கு தெரியும், ஆர்கே நகர். அங்க போய் நான் சுயேட்சையா போட்டி போட்டேன். இன்னைக்கு வந்திருக்காரு முத்துசாமி, நம்ம நிர்வாகிகள் எல்லாம் என்னோட வந்தாங்க. அவங்க எல்லாம் நினைச்சிருந்தா ஆட்சி அதிகாரம் வேணும்னு நினைச்சிருந்தா பழனிசாமி கூட போயிருப்பாங்க. ஆனா அவர்கள் போகவில்லை. அம்மாவின் உண்மையான கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பதால் என்னோடு ஏழு ஆண்டுகளாக உழைத்து வருகிறார்கள். இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக மீண்டும் நமது தொகுதியில உங்களை எல்லாம் நம்பி நான் பதினான்கு ஆண்டுகள் கழித்து வேட்பாளராக வந்திருக்கின்றேன். எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, பத்து நாள்லயே மறந்துடுற உலகத்துல பதினான்கு பதினாலு வருஷம் ராமர் வனவாசம் போன மாதிரி பதினாலு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன். ஆனா அந்த பத்து ஆண்டுகள் நான் உங்களுக்காக பணியாற்றியதை நீங்கள் மறக்காமல் என்னை வெற்றி பெற செய்வேன் என்று இங்க உறுதியோடு வந்திருக்கீங்களே, இது எத்தனை கோடி கொடுத்தாலும் கொட்டி கொடுத்தாலும் இதற்கு இந்த அன்புக்கு சமம் இருக்கா? நான் ஆர்கே நகர்ல தன்னந்தனியா போய் சுயேட்சையா போட்டிட்டு அன்றைக்கு எனக்கு கொடுத்த சின்னம் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் கொடுத்த வெற்றி சின்னம் தான் இந்த குக்கர் சின்னம். இது எல்லார் வீடுகள்லையும் உள்ள சின்னம். நீங்க காலம்பரம் எந்திரிச்சு காபி போடுறதுக்கு அடுப்படிக்கு போனா குக்கர் இல்லாத வீடு இருக்குமா? எந்த வீட்டுல குக்கர் இல்லாம இருக்காமா? அப்பெல்லாம் உங்க வீட்டு பிள்ளையாகிய டிடிவியோட ஞாபகம் உங்களுக்கு வரணும். என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் உங்களை பணியாற்றுவேன். முதல் முதல்ல தொண்ணூத்தி ஒன்பதுல வேட்பாளரா அம்மா நிறுத்துறப்ப வந்த அப்ப எனக்கு முப்பத்தி ஆறு வயசு. இப்ப அறுபது வயசுல மீண்டும் அதே தெம்போட உங்களை நோக்கி வந்திருக்கிற. உங்களோட இருபத்தி ஐந்து வருட பந்தம் இது. நான் பிறந்த ஊரு தஞ்சாவூர், உங்களுக்கு தெரியும். எங்க ஊருக்காரங்கெல்லாம் அதை வந்து நிக்கிறாங்க ஓரமா. அது சொந்த ஊர். ஆனா நான் அரசியலிலே பிறந்த ஊர் நமது தேனி மாவட்டம் என்பது. ஏன்னா அம்மா என்னை வந்து இங்கதான் முத முதல்ல அரசியல்ல என்னை வேட்பாளராக நிறுத்தினார்கள். நான் அரசியலிலே முதல் முதலாக பிறந்த ஊர் நமது தேனி மாவட்டம். அதனாலதான் தேனி என்றாலே என் நெஞ்சமெல்லாம் இனிக்கின்ற பகுதி. நானும் இடையில எங்க போயிருந்தாலும் என்ன தேனியை சேர்ந்தவங்க யாராவது பார்த்தாங்கன்னா, அண்ணா நான் தேனி, போடி, சிலம்பரத்துப்பட்டி, சிலமலை, சில்லமரத்துப்பட்டி, மணியம்பட்டின்னு சொல்லுவாங்க. எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும்.
உண்மையை சொல்றேன், நான் ஏதாவது சும்மா ஓட்டு வாங்குறதுக்காக சொல்றேனா? ஏமா அங்க எச்சரிக்கிறீங்களே, நான் ஏதாவது சும்மா ஓட்டு வாங்குறதுக்காக சொல்றேனா? பத்து ஆண்டுகளாக உங்களுக்காக பணியாற்றியவன் என்ற பெருமையோடு மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அப்பெல்லாம் அம்மா இருந்தாங்க, நீங்க கேட்டதெல்லாம் அம்மாட்ட போய் சொல்லி உடனே வாங்கி கொடுத்திருக்கோம். ஆனா இப்ப அம்மா இல்ல, அம்மா மறைந்து விட்டார்கள். அதற்காக ஒன்றும் பயப்பட வேண்டாம், நம்மோட மோடி ஐயாவே இருக்கிறார். அம்மா அவர்கள் இடத்தில இன்றைக்கு இந்தியாவின் பிரதமர், இந்தியாவிற்கே பிரதமர், மீண்டும் பிரதமர் வர போறார் அவர்தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவரோடு கூட்டணி வைத்திருக்கிறோம். அவரது உதவியோடு உங்கள் நமது பகுதியின் தேவைகளை எல்லாம் அவரிடம் எடுத்து சொல்லி உரிமையோடு உங்களுக்காக கேட்டு நாம் பெற்று தருவதற்கு அம்மாவிடம் எப்படி பெற்று தந்தோமோ அதுபோல அம்மாவின் இடத்திலே இன்றைக்கு இருக்கின்ற ஐயா மோடி அவர்களிடம் உரிமையோடு நான் உங்களுக்கு பெற்றுத்தர, நமது தொகுதியின் தேவைகளை, மக்களின் தேவைகளை பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரனின் சின்னம். இந்த சின்னத்திற்கு வாக்களித்து அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுக்க எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அம்மாவுடைய கட்சியை, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியை இன்னைக்கு ஒரு துரோக கூட்டம் கையகப்படுத்தி வைத்திருக்கு. எப்படி புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் இன்றைக்கு அவர் படத்தில் நடிப்பார வில்லன் பி எஸ் வீரப்பா கையில இருந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? எம் என் நம்பியார் இருந்தா ஏத்துக்குவீங்களா? அவர் படத்துல வர்ற வில்லன் அசோகன் கையில இருந்தா ஏத்துக்குவீங்களா? இன்றைக்கு அதே மாதிரி ஒரு ஆளு பழனிசாமி கையில இருக்கு. பதவி கொடுத்தவங்களையே துரோகம். ஆட்சி நான்கரை ஆண்டு தொடர்வதற்கு உதவி செய்த நமது உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அருமை சகோதரர் ஓபிஎஸ் துரோகம். மத்திய மத்திய அரசு ஒண்டியும் கண்டுக்காம விட்டுருந்துச்சுன்னா பழனிசாமி அப்பயே ஊதி தள்ளிருப்போம். நம்ம பதினெட்டு எம்எல்ஏக்கள், நம்ம பெரியகுளம் டாக்டர் கதிர்காம உள்பட இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் அன்றைக்கு சேர்ந்திருந்தோம். அன்னைக்கு ஊதி தள்ளிருப்போம். புரியாதனமா பாவம் அவங்க பள்ளி அம்மாவுடைய ஆட்சி தானே இது இருந்துட்டு போட்டுன்னு காப்பாத்துறாங்க. அவங்களுக்கும் துரோகம். கரெக்டா நான் சொல்றது உண்மையா பொய்யா? அம்மா உண்மையா பொய்யா? அம்மா இருந்தா கொடுக்குமா? இன்னொன்னு சொல்ற, பழனிசாமி இப்ப வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது கருணாநிதி புள்ள ஸ்டாலினுக்கு உதவி செய்யதா? உண்மையா இல்லையா? யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கு இந்தியாவின் பிரதமராக இருக்கின்ற மோடி ஐயா மீண்டும் பிரதமராக வருவதற்காக தமிழ்நாட்டில் நம்ம ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்கோம். பாஜக தலைமையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் இயக்கம், தமிழ் மாநில காங்கிரஸ், மற்றும் பாமக போன்ற பல கட்சிகள் ஒரு சிறந்த கூட்டணி. நாற்பது தொகுதியிலேயே நாம தான் ஜெயிக்க போறோங்கிறது உறுதியாயிட்டு. இந்த முறை பிரதமராக மீண்டும் வெற்றி பெறப் போகின்ற மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது தொகுதியை நாம் பெற்று தரணும். குறிப்பா தேனி தொகுதியில மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றியை தேடி தரணும். அப்பதான் நம்ம தொகுதிக்கெல்லாம் நான் கொடுக்க வாங்கி கொடுக்க முடியும். சரியா இல்லையா? பழனிசாமிக்கு பாடம் புகட்ட பழனிசாமியும் ஸ்டாலினும் கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த கள்ள கூட்டணியை முறியடிக்க நீங்க இந்த தேர்தலில் இப்ப பழனிசாமி நாலு வருஷம் இருந்தப்ப செய்த ஊழல் முறைகேடுகளால நீங்க எல்லாம் கோபப்பட்டு பேய் சனியனுக்கு பயந்து சனியன்றது பிடிங்கி எமன் கையில ஆட்சியை கொடுத்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு மக்கள் மூன்று வருடமாக எவ்வளவு பாடுபடுகிறார்கள். வாக்குறுதி எல்லாம் சொல்லி ஏமாத்தி விட்டு இன்னைக்கு அவர் பையன் வந்து சொல்றாரு, நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம். அந்த சிலிண்டர் விலையெல்லாம் நூறு ரூபா கொடுப்பேன்னு சொல்லி நூறு ரூபா குறைப்பேன்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தாரு ஸ்டாலின். செஞ்சாரா? இப்ப மறுபடியும் சிலிண்டர் விலையை குறைக்கிறாரா அவரு? பெட்ரோல் விலையை குறைக்கிறாரா? யார்கிட்ட காதுல பூ சுத்துறாரு? அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த முறை திமுகவை ஓட ஓட விரட்ட வேண்டியது பொறுப்பு உங்கள் கையில இருக்கு. இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்கின்ற உலக நாடுகள் எல்லாம் பார்த்து வியக்கின்ற அளவிற்கு பிரதம அமைச்சர் இந்தியாவை முன்னேற்றி வருகிறார். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? பத்து வருஷத்துல ஏதாவது சொல்ல முடியுமா அவர் மேல? முடியாது. நான் கூட்டணி வச்சதுக்காக கேட்கல, பொதுவா கேட்கிறேன். அவருக்கு என்ன புள்ளையா குட்டையா? ஒண்ணும் கிடையாது. நீங்க தான் அவர் குடும்பம் சொல்லிட்டு இருக்காரு. அவர் கூட்டணியில வந்திருக்க நம்ம என்ன அமைச்சர் பதவி கேட்கறதுக்கு வந்திருக்குமா? நம்ம அம்மா இருந்தப்பவே கேட்கல. என்னம்மா அம்மா இருந்தப்பவே நம்ம நினைச்சா வாங்கியிருக்கலாம் எல்லா பதவியும். நான் எனக்கு பதவிக்காக சுயநலத்துக்காக வந்து நிற்கவில்லை. தேனி தொகுதிக்கு மீண்டும் அம்மா அவர்கள் இல்லையே, அம்மா அவர்கள் தொகுதிக்கு இன்றைக்கு அம்மாவின் இடத்திலே மோடி ஐயாவிடம் கேட்டுத்தான் பெற வேண்டும். எனக்கு ஒண்ணும் பெறதுக்கு இல்லைங்க. நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்காக திட்டங்களை பெறணும்னா மோடி ஐயாட்ட தான் கேட்டு பெற முடியும். ஸ்டாலின் போய் கேட்க முடியுமா? அவர் போனா போதை மருந்து பாக்கெட்டு தான் கிடைக்கும். அவங்க தமிழ்நாடே போதை கலாச்சாரத்தை, போதை மருந்து வியாபாரத்தை திமுக காரங்க தான் நடத்திட்டு இருக்காங்கன்னு அன்னைக்கு மோடி அவர்கள் எவ்வளவு வருத்தப்பட்டு பேசினாரு. நான் சொல்லல, இந்தியாவின் பிரதமரே சொன்னாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு போதை கலாச்சாரத்தை கற்றுக் கொடுப்பதற்கு குறிவைத்து தாக்குகிறார்கள். இவர்களிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்க உங்களுக்கு வேண்டிய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தர, மீண்டும் நமது தொகுதியிலே எல்லா திட்டங்களையும் பெற்றுத்தர. அம்மா இருந்தப்ப எப்படி இருந்துச்சு தமிழ்நாட்டிலே முதன்மை பகுதியா, அதே போல மோடி அவர்களிடம் பெற்று தருவதற்கு உங்களை வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் உங்களது வேட்பாளராக வருகின்ற என்னை, சின்ன என்ன சின்னம் குக்கர் சின்னம் மறந்துடாதீங்க. அதை மறந்துட்டு தலைவர் சின்னத்துல எதுவும் போய் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதை மீட்டெடுப்பதற்காக நானும் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அவர்களும் அமைத்திருக்கின்ற கூட்டணி தான் இந்த பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி. எங்களுக்கு வெற்றி தருங்கள், உங்களுக்காக மீண்டும் உழைத்திடுவோம் என்று சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, சில பேரு ஐயா வஉசி அவர்களை பற்றி பேசினாங்க. சுதந்திர போராட்ட வீரர், தான் சொத்தையே வித்து கப்பல் ஓட்டிய தமிழன். அவர் எங்க இப்ப இருக்கிற ஆட்சியர்கள் தமிழ்நாட்டே சுரண்டி குடும்பத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதானே அவர் அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் வஉசி போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் நீங்க நம்ம எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? அவரை நினைவு கூறுகிறோம் வஉசி ஐயா அவர்களை. இது போல தமிழ்நாட்டுக்கு இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராடியவர்களுக்கு மரியாதை செய்கின்ற விதமாக மீண்டும் மோடி ஐயா அவர்களை பிரதமராக்குவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி அந்த பெங்களூர் பேரு நிர்வாகிகள் பேர் இங்கே நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் பி சி பாண்டியராஜன் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் மகேந்திரன் அவர்களும், நமது அருமை சகோதரர் ஓ பி எஸ் அணியின் செயலாளர் சியான் சையதுகான் அவர்களும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளும் கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளும் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது நன்றியை சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உங்களை எல்லாம் நான் சந்தித்து நன்றி சொல்ல வர என்பதற்கு நீங்கள் வரும்போது உங்களை நான் எனது பழைய பாடு ஜீப்லே வந்து ஊர் ஊரா வந்து உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்றேன். வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். நன்றி, வணக்கம்.
அம்மா கண்ட நமது கழகத்தை மீட்க வந்த எங்கள் காவலனே, அம்மா உருவை ஒளியில் ஏந்தி இயக்கம் தந்த திராவிட பூமகனே, அம்மாவுக்காக தன் வாழ்வை பின்வந்த தியாகத்தலைவி.
அம்மா வழியில் அம்மாவுக்காக தன் வாழ்வை துறந்த தியாகத் தலைவி சின்னம்மா வழியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைத்து களம் காணும் மாவீரா. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைத்து களம் காணும் மாவீரா. நெஞ்சை அகலா தஞ்சை நிலம் தந்த காவிரி சோழனே வருக வருக வருக. நெஞ்சை அகலா தஞ்சை நிலம் தந்த காவிரி சோழனே வருக வருக வருக. வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக. வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக. வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக. வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக. உரிமை மீட்கும் போராட்டம் எங்கும் உனது முழக்கம் வந்து எதிரொலிக்க, உண்மையும் நேர்மையும் ஆற்றலும் துணிவும் உனது தலைமையில் தானே அணிவகுக்க, தொண்டர் நலனில் அக்கறை கொண்டிடும் மக்கள் செல்வரில் மாபெரும் இயக்கம். தொண்டர் நலனில் அக்கறை கொண்டிடும் மக்கள் செல்வரில் மாபெரும் இயக்கம். அம்மாவின் அரசை உருவாக்கும் காலம் தொலைவில்லை தோழா. அம்மாவின் அரசை உருவாக்கும் காலம் தொலைவில்லை தோழா. தங்க மனசு சிங்க நடை போட்டு வென்றிடும் வீரனே வருக வருக வருக. தங்க மனசு சிங்க நடை போட்டு வென்றிடும் வீரனே வருக வருக வருக. வான்மழையாய் வரும் மகனே வருக வருக வருக. வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக.